முதலமைச்சர் ஆகல, எடுத்தோன்னு அவர் சிஎம் ஆகணும்னு நினைக்கல. அப்படி யாராவது நினைச்சா அது வந்து நம்ம நாட்டுக்கு ஆபத்து. மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் எங்கள் சேகர் பாபு ஐயா, எங்க சேகர் பாபு ஐயா கடந்து வந்த அந்த பாதை ரொம்ப கடினமான பாதை. ஆனா அவர் காலையில எந்த அளவுக்கு எனர்ஜியோட இருக்கிறாரோ நாள் முழுவதும் அதே எனர்ஜியோட தான் இருப்பார். இப்படி ஒரு அற்புதமான மனிதரை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்க அப்பாவுக்கு என்னுடைய நன்றி. சேகர் பாபு ஐயா திமுகவின் மிகப்பெரிய பலம். மாண்புமிகு அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்கள் நம் மண்ணின் களப்போராளி. அவங்க மாதிரி துணிச்சலும் வீரமும் உள்ள பெண்கள் தான் நம் நாட்டின் சக்தி. மரியாதைக்குரிய டாக்டர் கனிமொழி மேடம் அவர்கள், அவர் மாதிரி அறம், திறன், கண்ணியம் உள்ள டாக்டர்ஸ் நம்ம நாட்டில் இருந்தால் நம்ம நாடே ஆரோக்கியமாக இருக்கும். மரியாதைக்குரிய எங்கள் மேயர் பிரியாராஜன் அவர்கள், பிரியாராஜன் மேடம் கிட்ட நீங்க என்ன வேணா கேள்வி கேளுங்க, எப்படி வேணாலும் அட்டாக் பண்ணுங்க, எவ்வளோ வேணாலும் அவங்கள கார்னர் பண்ணுங்க, ஆனா அவங்க எல்லாத்துக்கும் சிரிச்சுட்டு தாங்க பதில் சொல்லுவாங்க. ஏன்னா நியாயமும் தர்மமும் அவங்க பக்கம் இருக்கு. அது இல்லாத பெண்கள் தாங்க பயப்படணும். எங்க சென்னை மக்கள் சார்பில் எங்கள் மேயர் பிரியாராஜன் அவர்களுக்கு ஒரு பெரிய சல்யூட். எங்கள் மகளிர் அணியின் தலைவர் திருமதி விஜயா அவர்கள் ஒரு புரட்சி பெண். Her motivation and determination will always be an inspiration.
என் குரு, என் ஆசிரியர் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்கள், அவங்களோட பேச்சை எல்லாரும் கண்டிப்பா கேட்கணும், பெண்கள் கண்டிப்பா கேட்கணும். அவங்களோட பேச்சை கேட்டா நம்ம எல்லாரும் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாங்க. ஒரு மூணு விஷயம் சொல்லிட்டு என்னோட பேச்சை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லார பற்றியும் பேசணும்னு நினச்சேன், ஏன்னா டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னோட இன்ஸ்டாகிராம் கமெண்ட்ஸ் வந்து நான் எப்போதும் படிப்பேங்க. ஏன்னா நான் எல்லாரையும் மதிக்கணும்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். நம்ம திமுக கவர்மெண்ட் பற்றி ஒரு மூணு கேள்வி வந்துட்டே இருக்கும். அந்த மூணு கேள்விக்கும் நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, பெண்களை மதிக்கிறது இல்லை, பெண்களுக்கு எதிராக நிறைய அவதூறுகள் நடக்குது. இது இவ்வளோ பெண்கள் நம்ம இங்கே இருக்கோம், பெண்களுக்கு எதிராக யார் பேசினாலும் தலைவர் அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்திருக்காரு. பெண்களுக்கு எதிராக எந்த வன்முறை நடந்தாலும் தலைவர் அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காரு. அதற்கு ஒரு உதாரணம் அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த கொடூரமான சம்பவம். அந்த நபர் இப்போ ஜெயிலில் இருக்காரு. ஸோ இது வந்து ஒரு லாஜிக் இல்லாத ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, வாரிசு அரசியல். அதாவது ஒரு டாக்டரோட குழந்தை டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறது தப்பில்லைங்க. ஒரு டாக்டரோட குழந்தை படிக்காம டாக்டர் ஆகணும்னு நினைச்சாதாங்க அது தப்பு. எங்க கட்சி திமுகல யாரும் மக்கள் பணி செய்யாம முன்னுக்கு வரல, எல்லாருமே மக்கள் பணி செஞ்சுதான் முன்னுக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு லாஜிக் இல்லாத ஒரு கேள்வின்னு நான் நினைக்கிறேன். மூணாவது, டாஸ்மாக் பற்றி அடிக்கடி கேள்விகள் வருது. தயவு செஞ்சு எல்லாரும் டாஸ்மாக் பற்றி கொஞ்சம் டீட்டெயில் படிங்க. டாஸ்மாக் எந்த கவர்மெண்ட்ல ஆரம்பிச்சாங்க, அது யார் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் படிச்சுட்டு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த விழாவின் சூப்பர் ஸ்டார் சரிதா மேடம், அவங்கள சந்திச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எத்தனை ஷா வந்து எவ்வளோ ஷோ காட்டினாலும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.